என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர். ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராயிருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர். ஆகையால் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு பரிசுத்தராய் இருப்பீர்களாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர். அவர் ஒருவரே பரிசுத்தர். அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியால் நாம் நிச்சயமாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம், நம்மை மீட்டெடுத்தவர் பரிசுத்தர். பரிசுத்தர் என்று சொல்லும் போது அவர் எவ்வளவேனும் பாவமோ மாசோ இல்லாதவர். அவர் பரிசுத்தர். அவருடையவர்களாய் நாம் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். இது தேவனுடைய கிருபை. அவருடைய ஜனமாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டு நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அவர் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்றுதான் வெளிப்படுத்தின விசேஷத்திலே பரிசுத்த ஆவியானவர் யோவானை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். அப்போ இன்னும் பரிசுத்தம் என்கிற நிலையை நோக்கி தேவ ஜனம் போய்கொண்டு இருக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எவைகள் நம்மை தீட்டுப்படுத்துகிறதோ அவைகளை விட்டு விட வேண்டும், அல்லது அவைகளை விட்டு விலக வேண்டும். பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குகிற எந்த ஒரு காரியமானாலும் அதை விட்டு விட வேண்டும், அல்லது அதை விட்டு நாம் விலக வேண்டும். யோசேப்பை பாருங்கள். 17வது வயதிலே கர்த்தர் யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அவன் எதிர்காலத்தை குறித்து தரிசனத்தை கொடுக்கிறார். அவன் வாழ்க்கையின் சூழ்நிலை எல்லாமே மாறினது, எல்லாமே அவன் எதிர்பார்ப்பதற்கும் மாறானதாய் நடந்தது, எல்லாம் உண்மைதான். ஆனாலும் அவன் ஒரு காரியத்தில் உறுதியாயிருந்தான். என்ன காரியம் தெரியுமா? தன்னை தீட்டுப்படுத்த எந்த காரியத்தையும் தன் வாழ்க்கையில் அவன் அனுமதிக்கவில்லை. பாவம் செய்வதற்கான ஒரு சூழ்நிலை போத்திபாரின் வீட்டில் வந்தபோது அவன் செய்த காரியம் என்ன? அந்த தீமையை விட்டு அவன் ஓடினான்.
எவை பரிசுத்த குலைச்சலாக்க காரணமாய் இருக்கிறதோ அவைகளை விட்டுவிட வேண்டும் அல்லது அவைகளை விட்டு விலக வேண்டும். இப்படி செய்கிற அனுபவம் தேவ ஜனத்துக்கு தேவை. கர்த்தர் நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். இனி நம்மில் பரிசுத்த குலைச்சல் உண்டாகாதிருக்க நாம் இவைகளை செய்ய வேண்டும். காரணம், நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தம் உள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மை தேவன் பரிசுத்த ஜாதியாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற இந்த நாளை கிருபையாய் தேவன் காண செய்திருக்கிறார். எவை எவை பரிசுத்த குலைச்சல் உண்டாக்குகிறதோ அவற்றை விட்டு விடுவோம், அவற்றை விட்டு விலகுவோம். பரிசுத்த சந்ததியாய், பரிசுத்தமுள்ள ஜனமாய், பரிசுத்த கூட்டமாய் அவருக்காக வாழ்வோம். அவருடைய நாமம் மாத்திர நம்மில் மகிமைப்படுவதாக. அவருக்கு சாட்சிகளாய் நின்று அவருக்கு மகிமையை சேர்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, எங்களை பரிசுத்தமாக்குகிற தேவனே, இந்த உணர்வு எங்களில் ஒருபோதும் நஷ்டமடையாதபடி காத்துக்கொள்ளும். நீர் பரிசுத்தர், நாங்களும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களை நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர், பிரித்தெடுத்திருக்கிறீர். எந்தெந்த காரியங்கள் எங்களில் பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குகிறதோ அவற்றை நாங்கள் விட்டுவிடவும் அவற்றை விட்டு விலகவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். உணர்வுள்ள இருதயம் தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.